இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter எடுத்துக்காட்டு மூணு புள்ளி முப்பத்தி ஆறு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நமக்கு குமரனின் தற்போதைய வயதின் இரு மடங்கோடு ஒன்றை கூட்டினால் கிடைப்பது குமரனின் இரண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய வயதையும் அவரின் நான்கு ஆண்டுகளுக்கு பிந்தைய வயதையும் பெருக்க கிடைப்பதற்கு சமம் எனில் அவரின் தற்போதைய வயதை காண்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? குமரனோட வயசு நமக்கு கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தெரியாது அப்படின்றதால எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். அப்போது குமரனின் வயது எக்ஸ் போது ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவருடைய வயசு கேட்டிருக்காங்க. அதே போல் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க? இரண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய வயதையும் அவரின் நான்கு ஆண்டுகளுக்கு பிந்தைய வயதையும் பெருக்க கிடைப்பதற்கு சமம். நமக்கு அந்த ரெண்டு ஆண்டு கண்டுபிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வர ஆன்சர் அவங்க நாலு ஆண்டுகளுக்கு பிந்தைய வயசுக்கு இருக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்படின்னும் போது அவருடைய தற்போதைய ப்ரெசண்ட்டில் என்ன வயசு இருக்கும் அவருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு குமரனோட தற்போதைய வயது நமக்கு தெரியாது. இப்போ தெரியாது அப்படின்னும் போது என்ன பண்ணலாம்? அதை நம்ம எக்ஸில் ஒய் இதுன்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? நம்ம எடுத்துக்கிறது தான். இப்போ எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம் எப்பயும் போல். இப்போ எக்ஸ் ஆண்டுகள் ஏன் நமக்கு தெரியாது, நம்மளே எடுத்துக்கிறோம். எக்ஸ் ஆண்டுகள். குமரனின் தற்போதைய வயது இரு மடங்குன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ ரெண்டு மடங்கு அப்படின்னும் என்ன பண்ணணும்? எக்ஸை கூட ரெண்டு பேருக்குன்னு நமக்கு ரெண்டு மடங்கு. ஏன் நம்ம வயது இப்போ ப்ரெசண்ட்டில் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. குமரனோட வயசு எக்ஸ்ன்னு எடுத்துருக்கோம். இப்போ ரெண்டுக்கு இரு மடங்குன்னா ரெண்டு கொண்டு பெருக்கணும். அப்போ ரெண்டு என்னக்குது எக்ஸு, எக்ஸ் போட்டுக்கலாமா? அடுத்து பாருங்கள், குமரனின் இரண் இரண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய வயது. இப்போது எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, நம்ம ஒரு பத்து வயசு எடுத்துக்கிறோன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னே என்ன வயசு இருக்குது உங்களுக்கு? எட்டு வயசுன்னு இருக்குமா? அப்போது எட்டு வயசு வரணும்னா என்ன பண்ணுவோம்? அப்போ ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னா பத்து மைனஸ் ரெண்டு கழிச்சா என்ன வரும்? எட்டு. அப்போது ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னே என்னவா இருக்கும்? எட்டு. இங்கே நமக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு தான் இருக்குது. இப்போ ரெண்டு அந்த மைனஸ் ரெண்டு அப்படியே போட்டுக்கலாம். இங்கே பத்து நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்தது. குமரன் தற்போதைய வயது நம்ம என்ன எடுத்திருக்கோம்? எக்ஸு. அப்போ எக்ஸிலிருந்து ரெண்டை கழிச்சா குமரனுடைய இரண்டாவதுக்கு வயசு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னே என்ன வயசு அது நமக்கு கிடைச்சிருமா? அடுத்து குமரனின் நான்கு ஆண்டுகளுக்கு பிந்தைய வயது. நான்கு ஆண்டுகளுக்கு பிந்தைய வயதுன்னா நாலு வருஷத்துக்கு அப்புறம். இப்போ பத்து வயசுன்னா நாலு வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ வயசாக இருக்கும்? ப்ளஸ்ஸு ஒரு நாலு கூட்டினா பதினாலு வயசு. சரிங்களா? அப்போது நாலுன்றது நமக்கு ப்ளஸ்ன்னு எடுத்துக்கணும். இங்கே நமக்கு வயசு தெரியாது, நம்ம எக்ஸ்ன்னு தான் எடுத்திருக்கோம். அப்போ எக்ஸுக்கு நாலு கூட்டினா குமரனுக்குடைய அடுத்து நாலு வருஷத்தில் என்ன வயசுன்னு கண்டுபிடிச்சிக்கலாமா? அப்போது எக்ஸு ப்ளஸ் நாலு. சரிங்களா? நம்ம கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க?
இரு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? குமரனின் தற்போதைய வயதின் இரு மடங்கு. அதை என்ன பண்ணணும்? ஒன்று கொண்டு கூட்டணும். ஒன்று கொண்டு கூட்டினா என்ன பண்ணணும் பாருங்க, ஸ்டெப்பு முக்கியமான ஸ்டெப்பு கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. குமரனுடைய இந்த இரு மடங்குன்னு வயசு எடுத்துருக்கோமில்ல, டூ எக்ஸ்னு எடுத்துருக்கோமா, இது கூட என்ன பண்ணணும்? ஒன்றை கூட்டணும். கூட்டி வச்சா ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் இது நமக்கு எதுக்கு சமமாக இருக்குமா? குமரனின் இரண்டாவதுங்க இரண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய வயதையும் குமரனுடைய நான்கு ஆண்டுகளுக்கு பிந்தைய வயதையும் பெருக்கிறதுக்கு சமமாக இருக்கும். அப்போ இது ரெண்டையும் பெருக்கிறதுக்கு சமமாக அவங்களுடைய ஏஜ் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்? எக்ஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் நாலு. இதுக்கு மீனிங் என்ன? இதுக்கு சமம் இது. இங்கே பெருக்குன்னு கொடுத்துருக்கோம்னா பெருக்கல்ல போட்டிருக்கோம். சரிங்களா? இதை கொண்டு நம்ம ஒரு இருபடி சமன்பாடை உருவாக்க போகிறோம். சரிங்களா? இப்போது இந்த டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று அப்படியே இருக்கட்டும். Two x plus one equal இங்கே x minus two x plus three x plus four இருக்கா, பெருக்கலாமா? ஃபஸ்ட்டு எக்ஸை கொண்டு எக்ஸை பெருக்கலாம். X into x x square. அடுத்து எக்ஸை கொண்டு நாலு பெருக்கலாம். நாலு இன்ட்டு எக்ஸு நாலு எக்ஸு, ப்ளஸ் இருக்கிறதுனால ப்ளஸ்ஸு நாலு எக்ஸு. அடுத்து பாருங்கள், மைனஸ் ரெண்டு கொண்டு பெருக்கலாம். மைனஸ் ரெண்டு into x plus into minus minus ரெண்டு இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு. அடுத்து நாலு இன்ட்டு ரெண்டு எட்டை பெருக்கும் போது ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ என்ன வரும்? மைனஸ் எட்டு. இப்போ two x plus one equal x square அப்படி வந்துடும். ப்ளஸ் நாலு எக்ஸு மைனஸ் ரெண்டு எக்ஸு கழிச்சா நமக்கு என்ன வரும்? ரெண்டு எக்ஸு. பிரிந்து கணக்குறி ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ்ஸு ரெண்டு எக்ஸு. சரிங்களா? அடுத்து மைனஸ் எட்டு அப்படியே வந்துடும். இப்போ இந்த டேர்மை நம்ம ஒரே பக்கம் கொண்டு போயிடலாமா? ஒரே பக்கம் கொண்டு போயிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த டேர்ம் இங்கே வர எதுவுமே இல்லை, ஜீரோ ஆயிருமா? இங்கே எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துடும், ப்ளஸ் டூ எக்ஸ் அப்படியே வந்துடும், மைனஸ் எயிட் அப்படியே வந்துடும். ப்ளஸ் டூ எக்ஸ் இங்கே வந்துச்சுன்னா மைனஸ் டூ எக்ஸாக மாறுமா? அதே போல் ப்ளஸ் ஒன் இங்கே வந்துச்சுன்னா மைனஸ் ஒன்னாக மாறுமா? இப்போ plus two x minus two x cancel ஆயிரும். இங்கே எதுவுமே இல்லை, ஜீரோ போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ zero equal x square minus எட்டு மைனஸ் ஒன்று, குறி ஒரே மாதிரி கட்டினால கூட்டினா மைனஸ் ஒன்பது. சரிங்களா? இப்போ இதை அப்படியே மாற்றி எழுதிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது ஈக்குவல் ஜீரோ. இப்போ எக்ஸ் ஸ்கொயரை மட்டும் வச்சுட்டு இந்த மைனஸ் ஒன்பது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஒன்பதாக மாறுமா? அடுத்து பாருங்க, நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். இப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு இந்த ஸ்கொயர் ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ரூட்டாக மாறும். இந்த ரூட் வந்து ப்ளஸ்ஸாக மைனஸ்ன்னு நமக்கு தெரியாது, அதனால் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்பது. ஒன்பதுக்கு ரூட் போடும்போது மூணு இன்ட்டு மூணு வருமா? அப்போ x equal plus or minus root of மூணு இன்ட்டு மூணு. ரூட்லேருந்து வெளியே எடுக்கும்போது மூணு மட்டும் வரும். அப்போ x equal plus or minus மூணு.
ப்ளஸ் ஆர் மைனஸ் மூணு இந்த மதிப்பு பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இது பிரித்து எழுதும் போது எப்படி வரும்? எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் மூணு ஒன்று வரும், எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் மூணு ஒன்று வரும். ப்ளஸில் ஒன்று மைனஸில் ஒன்று. இங்கே மைனஸில் இருக்க மதிப்பு வந்து ஏற்புடையதல்ல. ஏன்னா நமக்கு வயசு வந்து ஏறுமோ தவிர குறையாது. சரிங்களா? மைனஸ் மூணு ஏற்புடையதல்ல. அப்போ குமரனோட வயசு என்னவா இருக்கும்? மூணு. ஃபோர் குமரனின் தற்போதைய வயது என்னவா இருக்கும்? மூன்று. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.